பிரியமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாசம் முதல் மாசத்துல என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆபத்து நடந்தது. பைக் ஓட்டுறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஜனவரி மாசம் வந்து நான் பைக் ஓட்டிட்டு இருந்தேன். சபைக்கு ஆராதனையில ஆ இந்த சபைக்கு வரும்போது தான் அந்த விபத்து வந்து சபை பக்கத்துல தான் நடந்தது. ஆஹ் அப்படின்னா வழியில வந்து ஒரு பாம்பு கிடந்ததுனால பைக்கை நிறுத்திட்டு தான் அந்த பைக்கை நான் எடுத்தேன். இருந்தாலும் வந்து பைக் வந்து மறைஞ்சி எனக்கு காலில் வந்து மூன்று காயங்கள் ஏற்பட்டது. காலில் அந்த கரண்டை கீழே தான் மூன்று காயமும் அதுல நேரே வந்து பட்டது. ஆனா வந்து அந்த காயம் வந்து பலமா படலை, அந்த காயம் வந்து அந்த மேல் தொலி உறிஞ்சது மாதிரி தான் பட்டது. நான் திரும்ப அந்த பைக்கை தூக்கி எடுத்துட்டு நானே ஓட்டிட்டு தான் வந்தேன். வந்து சபைக்குள்ள வந்து அப்போ வந்து மாலையில வந்து ஆறு மணிக்கு ப்ரேயர் நடக்கும். அந்த ப்ரேயர் நடந்துட்டே இருந்தது. அப்போ நான் பைக்கை நிறுத்திட்டு காலையில லேசாக நொண்டி நொண்டி அப்படியே வீட்டுக்குள்ளே போனேன். அப்போ பிள்ளைங்கள்ட்ட காட்டி கொடுத்தேன். அப்போ பாஸ்டர் அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. அப்போ வந்தாங்க, ஏன்னு கேட்டாங்க. நான் போய் இப்படி சொன்னேன். அப்போ உடனே அவங்க பார்த்துட்டு ஆஹ் அதை உடனே வந்து இருந்தது துப்பல் தொற்று ஆவி ஒன்றும் இல்லை மக்களே அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நானும் அப்போ அதை விட்டு இந்த சின்ன காயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து சர்வசாதாரணமாக நினைச்சிட்டேன். ஆனால் அதன் பிறகு வந்து ஒரு வாரம் ஆகுறத வேற வந்து அந்த காயம் வந்து ஆறுனது மாதிரி தெரியல. அந்த வலி வந்து எனக்கு வந்து இருந்துட்டே இருந்தது. அப்போ ஒரு வாரம் கரெக்டாக ஆச்சு. வலி வந்து எனக்கு அதிகமாகி அது வந்து நடக்க முடியல. அப்போ அதுக்கு முன்னாடி பாஸ்டர் வந்து என்னிட சொன்னாங்க, மக்களே வந்து நீ நல்லா ஜெபம் பண்ணிக்க, ஒரு வெளிப்பாடு எனக்கு இருக்குது, நீ வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி எனக்கு ஒரு வெளிப்பாடு தெரியுது, அதனால நல்லா ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த மூணு புண்ணு வந்து சின்னதா இருந்தனால, ஆனா நல்ல வலி இருந்தது. நானும் அந்த நேரத்துல வந்து அதை வந்து சபையில தானே இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை நானும் வந்து பெருசா நினைக்காம, நம்ம வந்து சபையில இருந்தாலும் அதிகமா அந்த ஜெபம் அந்த நானும் எசப்பாட கேட்கணும் அப்படின்னு நினைச்சு அதை அதிகமா இது பண்ணாம அப்படி விட்டுட்டேன். அப்போ ஒரு வாரம் கழிச்சு வந்து காலை வந்து கீழே ஊன முடியாத அளவுல வந்து நல்ல பயங்கர வலியா இருந்தது. வலி வந்து அப்போ அந்த காலை நம்ம வந்து இது பார்க்கும்போது அது பழுத்திருந்தது தெரிஞ்சுது. அந்த மூணு புண்ணுமே அப்படி அந்த தொலி மூடி அப்படியே இருந்தது. அப்போ நானே வந்து அந்த முதல் ஒரு புண்ணை வந்து நான் வந்து அந்த தொலியை வந்து லேசா அந்த தொலியை வந்து உருவி எடுக்கும்போது எனக்கு தெரிஞ்சுது அது பழுத்து அது அப்படி அதை சொல்ல முடியாத அளவுல அந்த காயம் இருந்தது. எனக்கு கால் வந்து ஊன முடியாத அளவில் ஆவிட்டு.
அப்போ எனக்கு பயங்கர, அது பிறகு எனக்கு பயங்கர சங்கடம். நான் இப்போ ஏசப்பாட்ட அழுதுச்சு கேட்டேன், ஏசப்பா நான் என்ன செய்யறது, இப்படி எனக்கு கால் இருக்குது அப்படின்னு. அப்போ எல்லாருமே எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே, எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஆஸ்பத்திரிக்கு போ, வைத்தியர்கிட்ட போ அப்படின்னு என்னை வந்து இந்த இது நெருக்கத்தின் மத்தியில என்னை வந்து தள்ளிட்டு இருந்தாங்க. நான் பயங்கர ஒரு நெருக்கத்தில் அந்த நேரம் காணப்பட்டேன். அப்போ வந்து அந்த யோனா சொன்ன மாதிரி நான் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு எனக்கு செவி கொடுத்தார். அதே போலதான் அந்த அன்னைக்கு வந்து பாஸ்டர் வெளிப்பாடு இருக்கு, நீ ஜெபம் பண்ணுன்னு சொன்ன நேரம் வந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடல. ஆஹ் அதிக அந்த நேரம் அதிகமா கூப்பிட்டு இருந்த ஒருவேளை அந்த பெரிய காயமா மாறாம அது சின்ன காயமா மாறி இருக்கான். அதான் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் நம்முடைய இருதயத்தை அவர் அறிகிற தேவன். பிரியமானவர்களே, அதே போல நான் வந்து நெருக்கத்தின் மத்தியில கர்த்தரை நோக்கி அந்த நேரத்தை கூப்பிட்டேன். நான் என்ன செய்யணும், எனக்கு கற்றுத்தாருங்க அப்படின்னு. நான் வந்து ஊழியத்துல ஒப்பு கொடுத்தாலும் ஒரு நிரந்தர அந்த ஸ்திரம் இல்லாதபடிதான் ஓடிக்கொண்டிருந்தேன் அந்த ஊழியத்துல. அப்ப எனக்கு வந்து நைட்டு வந்து ஒரு ஒரு நாள் ஒரு சொப்பனம் கிடைச்சது. எப்படின்னா, பாஸ்டர் வந்து வைத்தியர் மாதிரி கையில வந்து ஒரு பெட்டி கொண்டு கிட்ட வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து அவங்களுக்கு துணையா இருக்கிற மாதிரி எனக்கு கா அந்த இது காலை வந்து கிளீன் பண்ண வர மாதிரி. அப்போ அந்த கிளீன் பண்ண வரும்போது எனக்கு காயம் வந்து பெருசா இவ்வளோ ரவுண்ட்ல வந்து இருந்து அதுக்குள்ள வந்து பெரிய அந்த பஞ்சு எல்லாம் போட்டு தொடச்சி அடிக்க மாதிரி தான் நான் வந்து கனவுலேயே கண்டாச்சு. அப்போ நான் அப்போ வந்து வந்து சொன்னேன். அப்பவுமே எனக்கு கால் வந்து நல்ல வலியாக தான் இருந்தது. அப்போ நான் சொன்னபோது அவங்க அப்போ அந்த நேரம் அந்த புண்ணு வந்து பெருசாகலை. அப்போ அவங்க இன்னும் சொன்னாங்க, அப்போ நான் வந்து இந்த நிறைய பிளட் வந்து வந்துட்டே இருந்தனால நீ நல்லா ஜெபம் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப கர்த்தர் க என்னை வந்து நான் வந்து நைட்டு வந்து எனக்கு தூக்கம் வராது வலினால. அப்போ நான் திரும்ப இன்னும் ஏசப்பாட்ட அழுது இன்னும் கூப்பிட்டு ஏசப்பாட்ட கேட்டேன். அப்போ எனக்கு அவங்க வந்து ஒரு வசனத்தை தந்தாங்க. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை செவைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய தேவை வரும்போது அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிறோம். அவரை நோக்கி நாம கூப்பிட்டு அவர் எனக்கு உத்தரவு தருவார், பெரிய காரியங்களை செய்வார் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய வழிகளை அறிகிற தகப்பன், நம்முடைய நினைவுகளை அறிகிற தகப்பன். நான் இந்த வசனத்தை கேட்டபோது எனக்குள்ள ஒரு இந்த இது இருதயத்தில் ஒரு பயம். நான் வந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடக்கம் ஜனவரி ஆறாம் தேதி அல்லது ஏழாம் தேதி தான் இந்த விபத்து நடந்தது. அப்ப நான் உண்மையிலேயே அவருடைய ஊழியத்துக்குள்ள இல்லையா? அப்ப என்கிட்ட வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, நீ ஊழியத்துல உன் இந்த இது ஸ்திரப்பட்டு நின்று ஊழியம் செய்யணும். நான் இருந்தாலும் ஓடிட்டே இருப்பேன் இங்கேயும் அங்கேயுமா வந்து ஒரு நிரந்தர ஒரு மனநிலையில இல்லாதபடிதான் ஊழியத்துல செய்துட்டு இருந்தேன். அப்ப நான் கர்த்தர்ட்ட என்னோட என்னை வந்து ஒப்பு கொடுத்தேன். அப்பதான் அந்த இது ஒரு பாடலை ஏசப்பா தந்தாரு, கிருபை அப்படின்னா நம்மை வழி நடத்துகிற கிருபை. பிரியமானவர்களே, தேவ கிருபை என்றும் உள்ளது, தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா ஆர்ப்பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா ஆர்ப்பரிப்போ. ஆம் பிரியமானவர்களே, நம்மை நெருக்கத்தின் மத்தியில் நம்மை வழி நடத்துகிறது அவருடைய கிருபை. நாம் ஒடுக்கப்படுகிற போது நம்மை வழி நடத்துவது அவருடைய கிருபை. இந்த நாள் நாம் நினைக்கலாம், என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லிரே கர்த்தாவே, நான் உம்மை நோக்கி தானே கூப்பிட்டேன், ஆனால் எனக்கு பதில் கிடைக்கவில்லை என்று கண்ணீரோடு ஒருவேளை இருக்கலாம், கவலைகளோடு ஒருவேளை இருக்கலாம், துக்கங்களோடு ஒருவேளை இருக்கலாம். இந்த நாளில், இந்த நொடி பொழுதில், இந்த இரவு நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஒப்பு கொடுத்து கேட்க வேண்டும். என்னுடைய என்ன குறை இருக்கிறது? நான் உம்மை நோக்கி கூப்பிட்டிருக்கிறேன், ஏன் எனக்கு உத்தரவு கிடைக்கவில்லை? அந்த உத்தரவை பெற்றுக்கொள்ள என்னிடம் என்ன தடை இருக்கிறது என்று நாம் கேட்கும்போது நமக்கு பிரியமானவர்களே, அவர் பாதையை திறந்து தருகிற தகப்பன். அதன் பார்க்கிற உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து. ஆம் பிரியமானவர்களே, அதான் சொல்லி நம்முடைய முழு இருதயமும் கரட கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இருக்க வேண்டும். விசுவாசம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒரு நாம் பார்க்கிறோம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் அதுல பார்க்கும்போது நாம் ஒரு குருடரை பற்றி பார்க்கிறோம். குருடர் வந்து இயேசு வருகிறார் என்று லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ஒரு குருடர் வந்து வழி அருகே பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்துல வந்து இயேசு வந்து நடந்து வருகிறார் அப்படின்னு அவர் கேள்விப்பட்டு ஜனங்கள் அந்த சத்தத்தை கேட்டு இங்க விசாரிக்கிறாரு. விசாரித்துட்டு அப்ப சொல்றாங்க இயேசு வருகிறாருன்னு. அப்போ வந்து அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அந்த குருடர் வந்து சத்தமா கூப்பிடுகிறாரு. அப்படின்னா தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிடுகிறாரு. இந்த நாள்லயே நம்ம அதே போலதான் சபைக்குள்ள வாரோம். கே நம்ம வந்து இது சொல்றாங்க, இப்படி இயேசு வாழ்கிறார், ஊழியத்துக்குள்ள கடந்து போகும்போது பலவீனம் நீங்குது, அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு தான் வருகிறோம். ஆனா நம்ம கூப்பிடுகிறோம், நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? எல்லாவற்றையும் அறிகிற தகப்பன் தான் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அநேக ஜனங்கள் பிரி வந்து என்னன்னா யோசிக்காம இருக்கிறாங்க. ஏதோ வருகிறோம், விண்ணப்பத்தை வைக்கிறோம், அவங்க அழுது உபாசம் இருந்து கேட்டு பெற்று தருவாங்க அப்படின்னு ஒரு நிர்விசாரத்தோடு தான் கடந்து வருகிற அநேக ஜனங்கள் நாங்க பார்க்கிறோம். நம்ம எங்க சபையில எல்லாம் நாற்பது நாள் உபாசம் நடக்கும். நாற்பது நாள் உபாசம் கொடுக்கையிலோ முதல்ல வந்து அந்த விண்ணப்ப லெட்டரை தருவாங்க, கொடுப்பாங்க. அடுத்துட்டு என்ன செய்வாங்க, ஆளை காணாது. அவங்க ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்படியே சமூகத்துல வந்து அவரை கூப்பிடுகிறத விட்டுட்டு ஏதோ ஒரு சமூகத்துல இருந்து எங்கேயோ யாரையோ நோக்கி கூப்பிட்டு இருப்பாங்க. அல்லேலூயா. ஆனா கடைசியில சொல்லுவாங்க, நாற்பது நாள் வாசத்துக்கு நான் போனேன், விண்ணப்ப ஜெபம் கொடுத்தேன், எனக்கு அந்த காரியம் நடக்கல. பிரியமானவர்களே, விசுவாச வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு அற்பமான காரியமாக மாறிவிட்டது. ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு அசட்டைக்குரிய வாழ்க்கையாக மாறிவிட்டது. ஆனால் இந்த நாளிலும் அப்படி ஒரு எண்ணம் நம்முடைய இருதயத்தில் இருந்தால் அதை தூக்கி எறிய வேண்டும். நம்முடைய முழு இருதயத்தை நம்முடைய சமூகத்துல கொடுத்து நாம் கூப்பிட வேண்டும். அந்த நாம் பார்க்கிறோம், அந்த பிச்சைக்காரனை நாம் பார்க்கிறோம், அவரை பார்க்கிறோம், அந்த குருடரை எல்லாரும் அந்த வந்து அவரை வந்து என்ன செய்யறாங்கன்னா அதட்டுறாங்க, ஏன் சத்தம் போட்டு சத்தம் போடுற, சும்மா இரு அப்படின்னு. ஆனா அவர் விடல, அவர் தொடர்ந்து கூப்பிடுறாங்க கூப்பிடுறாரு. இந்த நாள்ல நம்ம என்ன செய்யறோம், பாச கூடுகைகளுக்கு வருகிறோம், ஒரு நாள் வருகிறோம், ரெண்டு நாள் வருகிறோம். நான் அடுத்த பிறகு நம்ம என்ன செய்ய மாட்டோம், வர மாட்டோம். ஏன்னா நம்ம என்ன என்ன சொல்றோம், நான் விண்ணப்ப லெட்டர் கொடுத்தேன், நான் என்ன விண்ணப்பத்தை எழுதி கொடுத்தேன், எனக்கு அது நடக்கல. நம்ம நடக்கலைன்னா நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் அதை நான் பார்க்கணும். நம்முடைய இருதயம் என்ன எப்படி இருந்தது, நம்முடைய வார்த்தை அந்த லெட்டரை கொடுக்கும்போது அந்த வார்த்தை நம் பீடத்திலிருந்து வரும், அதை நாம ஏற்றுக்கொள்கிறோமா? என்னுடைய சாட்சியை நான் நான் சொன்னேன், என்னுடைய காலில் வந்து அந்த காயம் சின்னதா தான் இருந்தது, ஆனா வெளிப்பாடு வந்தது, கஷ்டம் இருக்குது, பாடு இருக்குது, நீ நல்லா ஜெபம் பண்ணு. ஆனா நான் அதை அசட்டை, நீ சின்ன பொண்ணு தானே, தொலி மட்டும் தானே உறிஞ்சுது, அது காயம் மாறி போகன்னு நான் அசட்டைத்தனமா நிர்விசமா இருந்ததுனால என்னுடைய காயம் பெருசாக மாறி பதினான்கு நாட்கள் நான் படுக்கையில் காணப்பட்டேன். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நிர்விசாரம் தான் இன்னை அநேகர் விசுவாச ஜனங்கள் மத்தியில் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையில் அந்த இந்த வார்த்தைகள் கடந்து வரும்போது அதை ஏற்றுக்கொண்டு அந்த விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தில் பிரியமானவர்களே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் வார்த்தைகளை தந்து நம்மை திடப்படுத்தி நம்மை வழி நடத்துகிறவரா இருக்கிறார். நம்ம என்ன செய்யறோம்? இன்னை நான் அநேக ஜனங்களை பார்க்கிறேன், விண்ணப்ப லெட்டரை கொடுத்துட்டு அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் பாஸ் ஊடுகை வந்துட்டு கடந்து போய்க்கு என்ன சொல்றாங்க, அந்த சபையில எதுவுமே எனக்கு நடக்கல, நான் போய் நான் எப்படி இருந்து ஆராதிச்சேன், நான் எப்படி போனேன், அதை நம்ம சிந்தித்து பார்க்கிறோமா? இல்ல, ஏதோ ஒரு தேவைகளோடு ஏதோ ஒரு எண்ணத்தோட வருகிறோம்.
ஏதோ ஒரு சிந்தனையோடு வருகிறோம், எப்படியோ இந்த காரியம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு வருகிறோம். இல்லை, அவங்க விபாசம் இருக்கிறாங்க, அவங்க அந்த லெட்டரை வச்சு ஜெபிப்பாங்க, அது நமக்கு நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஏதோ ஒரு இடத்துல இருந்தா அந்த காரியம் நடக்குமா? நம்ம கேள்வி கேட்கிற பிள்ளைகளா மாறுகிறோம். ஆனா என்னுடைய நம்முடைய இருதயம் அந்த விண்ணப்பத்திற்காக எத்தனை நாள் அவரை நோக்கி கூப்பிட்டது? நம்முடைய இருதயம் எத்தனை நாள் அவரை நோக்கி சத்தமிட்டது? நம்முடைய இருதயம் எத்தனை நாள் அந்த விசுவாசத்தோடு காத்திருந்தது? அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வேத வசனத்திலையும் பார்க்கும்போது அந்த குருடன் பிரியமானவர்களே, எல்லாரும் அதட்டுறாங்க, சத்தமிடாம இருன்னு. ஆனா அவர் கேட்கல, சத்தமிட்டு கூப்பிட்டான், எனக்கு இரங்கும். இந்த நாட்களை நாம் பார்க்கிறோம், நம்ம கூப்பிடணும் இல்லைன்னு அந்த உத்தரவு கிடைக்கிறவரை, அந்த இரக்கம் நமக்குள் வெளிப்படுகிறவரை, அந்த கிருபை நம்ம இறங்குறவரை நான் சத்தமிட்டு கூப்பிடணும். நீ எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் நீ போற, எத்தனை நாள் போயிட்டே இருக்கிறிய, என்ன நடந்தது, போகாத. அதை நம்ம பார்க்க கூடாது. நிறைய விசுவாசம் இப்படின்னு சொல்றாங்க, எல்லாரும் எங்களை நிந்திக்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க, அதையே நாம் கேட்க வேண்டும். அதட்டுவாங்க, நகைப்பாங்க, பரிகாசம் பண்ணுவாங்க. என்னட்ட கேட்டவங்க உண்டு, நாற்பது நாள் வாசத்துக்கு போய் என்ன கிடைத்தது என்று என்னை முகத்துக்கு நேர் கேட்டவங்க உண்டு. அந்த வார்த்தையை நம்பி அந்த நாள்ல நானும் விலகி போயிருந்தா இந்த இடத்துல அவருடைய சமூகத்துல நின்று வேத வசனத்தை பிரியமானவர்களே, நான் கொஞ்சமாவது அவருடைய சமூகத்துல அவர் தந்த அதிசயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள முடிந்திருக்காது. பிரியமானவர்களே, எல்லா வார்த்தையிலும் அவருடைய சமூகத்துல நான் ஒப்பு கொடுத்தேன். ஆனா அவங்கள்ட்ட சொன்ன ஒரே வார்த்தை, என் அதிசயங்களும் அற்புதங்களும் எனக்கு பெருசில்ல, நாற்பது நாளும் அவருடைய சமூகத்துல நான் போயிருந்தேனே, அதுதான் எனக்கு பெரிய காரியம் என்று நான் சொன்னேன். ஏன்னா இயேசு வாழியரார் ஊழியத்திற்குள்ள நான் கடந்து வரும் முன்னாடி நான் உபாச கூடைக்கு போனதில்லை. உபாச கூடுகைனா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் ஆர்சி சர்ச்சில் இருந்தாலும் ஆர்சி சர்ச்சில் விட வருஷத்துல ஒரு நாள் அந்த உயிர்ப்பு ஞாயிறுக்கு முன்னாடி அந்த பெரிய வெள்ளின்னு சொல்லுவாங்க, அந்த நாள்ல கூட அந்த இது ஒரு நாள் எல்லாரும் ஒரு சந்தின்னு அப்படி இருப்பாங்க. அதை கூட நான் இருந்த பழக்கம் எனக்கு இல்லை. ஆனா இந்த இடத்துல வந்து கர்த்தர் என்னை பெரிய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில செய்தார்னு தான் நான் சொல்ல முடியும். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம என்ன என்ன நினைக்கிறோம்? அவங்களுடைய அதட்டல்கள் நகைப்புகள் எல்லாவற்றையும் கேட்டு சோர்ந்து போய் ஏதோ ஒரு மூலையில இருந்து நம்முடைய ஆசீர்வாதங்களை நம்ம தான் கெடுத்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிறது பெருசல்ல, அவருடைய உத்தரவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அந்த அறியாத காரியம், அந்த எட்டாத காரியம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாம் பார்க்கிறோம் ஆபிரகாம் அந்த அவர் அந்த வார்த்தை வரும்போது அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்தார். அந்த அறியாத அந்த பெரிய காரியத்தை பிரியமானவர்களே அவர் அறிந்திருக்க கூட மாட்டார். வானத்து நட்சத்திரங்களை யாராவது எண்ண முடியுமா? இந்த கடற்கரை மணலை நம்ம எண்ண முடியுமா? முடியாது.
ஆனா அவர் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார். அவர் பிரியமானவர்களே, அது அவரை நாம் இந்த நாளிலும் விசுவாசத்தின் தந்தையாக நாம் பிரியமானவர்களை இப்ப நாம் நம்முடைய விசுவாசத்தின் தந்தையாக ஆபிரகாமை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். அந்த நாம் பார்க்கிறோம், அந்த குருடர் இறக்க அந்த எனக்கு இறங்கும் என்று அந்த விசுவாசம் அவனுக்குள் அந்த விசுவாசம் இருந்தது. அந்த கூப்பிடலின் சத்தம் அதிகமாக கூப்பிட்டான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த அதிகமான கூப்பிடுதலின் சத்தம் கர்த்தராகிய இயேசுவின் பிரியமானவர்களே அந்த காதில் கேட்டது. அவர் நின்றார், அவனை அழைத்து வர சொன்னார், அவன் பார்வையை பெற்றுக்கொண்டார். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, நம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் காணப்படுகிறோம். நாம் அவரை கூப்பிட வேண்டும். நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். பாவம் என்ற கண்கள் திறக்கப்பட வேண்டும். நம்முடைய வியாதி என்று நம்மளே இருக்கிற அந்த குருட்டு கண் திறக்கப்பட வேண்டும் என்றால் பிரியமானவர்களே, அவரை நோக்கி நாம் சத்தமிட்டு அதிகமாக விசுவாசத்தோடு கூப்பிடும் போது நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு அவர் பதில் தருகிற தேவனாயிருக்கிறார். நாமே ஒரு எண்ணங்களை வைத்துவிட்டு நாமே ஒரு வழியில போய்விட்டு எனக்கு பதில் கிடைக்கவில்லையே, ஏன் எனக்கு இந்த கஷ்டம் வந்தது என்று கேள்வி கேட்கிற பிள்ளைகளாக அவருடைய சமூகத்தில் மாறிவிடக் கூடாது. கர்த்தரை பரீட்சை பார்க்கிற பிள்ளைகளாக நாம் மாறிவிடக் கூடாது. பிரியமானவர்களே, அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன், அவர் அற்புதங்களை செய்கிற தேவன், நம்முடைய இருதயத்தை மட்டும் கேட்கிற தேவன், அவருடைய இருதயத்தை அறிகிற தேவன். நம்முடைய இருதயம் அவரோடு இருக்கிறதா? நம்முடைய இருதயம் அவரை பார்க்கிறதா? என் இயேசு என்னை காண்கிறார், என் இயேசு என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்து கொண்டிருக்கிறார் என்று பிரியமானவர்களே, எல்லார் முன்னிலையிலும் நாம் ஜெபிக்கிறவர்களை போல் காட்டலாம், எல்லார் முன்னிலையிலும் சபையில் இருக்கிறவர்களை போல் காட்டலாம். ஆனால் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த நாளில் நான் சொன்னது போல என்னுடைய காலில் புண் இருந்தது. ஆனால் எல்லாரும் நினைப்பாங்க, இவ சபையில இருக்கா, இவளுக்கு எப்படி இந்த புண்ணு பெருசானதுன்னு. ஆனா என்னுடைய இருதயத்தை அறிகிறவர் கர்த்தர். நான் ஒரு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளை, எனக்கு வெளிப்பாடு வந்தது, இந்த புண் பெருசாகி நான் கஷ்டத்துல போக போறேன், எனக்கு சொப்பனத்தை கர்த்தர் தந்தார். ஆனாலும் நான் முழு இருதயத்தோடு அவரிடம் அந்த ஜெபத்தை விண்ணப்பத்தை வைக்கவில்லை என்றுதான் அந்த நாளில் நான் அப்படி இருந்திருக்கிறேன் என்றுதான் இந்த நாளில் உங்கள் முன் சாட்சியாக சொல்கிறேன் பிரியமானவர்களே. அதன் பிறகு கர்த்தர் இந்த வார்த்தையை தந்த பிறகு நான் காலையில் எழும்பி நான் சொன்னேன். சொன்ன பிறகு நான் என்னை ஒப்பு கொடுத்தேன். என்னுடைய தவறையெல்லாம் உணர்ந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த ஜனவரி மாசம் என்னை முழுவதும் உடைய அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்தேன். கர்த்தரோடு பிரியமானவர்களே, அந்த நாட்கள்ல அதுக்கு முன்னாடி நான் சமாதான சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அந்த காலில் வந்து உண்மையிலே அந்த சொப்பனத்துல கர்த்தர் காட்டி தந்தது போலவே அந்த மூணு புண்ணு வந்து அவ்வளோ வட்டத்துல பெருசாகி அது இருந்தது. அந்த வந்து நான் எல்லாருமே மருத்துவமனைக்கு போகலான்னு சொன்னாங்க. ஆனா வந்து என்ன சபையிலையும் யாருமே தடை பண்ணலை. நான் வந்து இவ்வளோ புண்ணு பெருசாகும் அப்படின்னு நானும் எதிர்பார்க்கல.
ஆனா கர்த்தர் வந்து அந்த நாட்கள்ல வந்து சபைக்குள்ளே இருந்த அந்த புண்ணு ஆறதக்க யாருமே வந்து அப்படின்னா அந்த இது அங்கேயே எனக்கு வந்து மருத்துவம் செய்தாங்க. எங்க மீகா அம்மாவும் பாஸ்டர் அப்பாவும் தான் அதை வந்து க்ளீன் பண்ணி நான் எவ்வளவோ அடிகள் அவங்க அவங்க கையில கொடுத்துருக்கேன், எவ்வளவோ தள்ளுகள் கொடுத்துருக்கேன். அப்போ வந்து பிள்ளைங்க அப்போ வெளியில படிக்க போகல, இங்கே தான் நின்னாங்க. அவங்க நைட்டு அதே போல காலை வந்து தடவுறது, காலை தூக்கி வச்சு அதுல விசேஷம் என்னன்னா நான் தூங்குற வரை வந்து எங்க மீகா அம்மா வந்து ஸ்தோத்திர பலி படிச்சுட்டு இருப்பாங்க. என்னை பக்கத்துல என்னை கட்டு கட்டில் பக்கத்துல வந்து சேர் போட்டு அது வந்து என்னால நினைச்சு பார்க்கவே முடியாத காரியங்கள். பிரியமானவர்களே, நாம நினைக்கல, அநேகர் கேட்கிறா கேட்டு ஏன்னா காது விடவே அநேகர் கேட்டாங்க, சபையில என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா பிரியமானவர்களே, நம்ம தூரத்துல இருந்து கேட்கறது ஈஸி, ஆனா பக்கத்துல வந்து பார்க்கணும். அதே போலதான் தூரத்துல இருந்து நம்ம ஏசப்பாவை பற்றி கேட்கிறோம், அது தப்பு இல்லை. ஆனா ஏசப்பா பக்கத்துல வரணும், அப்பதான் உண்மையிலேயே அவருடைய அன்பை வந்து நம்ம ருசிக்க முடியும். விசுவாசம் விசுவாசம்னு சொல்லுகிறோம், ஆனா அந்த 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 விசுவாசம் என்பது அவருடைய வைக்கிற நம்ம அன்பு. அந்த அன்பு நமக்குள்ள இருந்தாதான் அவரை விட்டு விலகாதபடி நம்ம வந்து காத்துக்கொள்ள முடியும். இப்போ வந்து நம்ம ஒரு இந்த பெற்றோர் வந்து பிள்ளைங்கள்ட்ட அன்பு இருக்கிறதுனாலதான் அந்த பிள்ளைங்க வந்து எவ்வளவு தப்பு செய்தாலும் அந்த பெற்றோர் வந்து அந்த பிள்ளைங்களை வெறுக்கல. அதே போலதான் நம்ம அன்பு, அவர் வந்து அவ்வளவு அளவற்ற அன்பு நம்ம மேல வச்சிருக்கிறாங்க, ஏசப்பா வச்சிருக்காரு. அதே போல அந்த அன்பு நம்மள்ட்ட இருக்கணும்னு தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. அதை வந்து நம்ம எப்படி காட்டுறது? அந்த விசுவாசத்தின் மூலமா தான் காட்ட முடியும். அந்த விசுவாசத்தை நம்ம காட்டுறோமா? நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாள்ல ஒரு கஷ்டம் வந்தோடனே நம்ம வந்து என்ன செய்யறோம்? ஓடி போகணும்னு தான் நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, நாம் அவருடைய சமூகத்துல காத்திருக்கணும் தான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பிரியப்படுகிற தகப்பனா இருக்கிறார். நம்ம நோக்கி அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு மறு உத்தரவு தருகிற தகப்பன் தான். இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா காத்திருந்து அவருடைய சமூகத்துல வந்து நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அப்படிப்பட்ட உண்மையும் உத்தமமாய் அவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய சமூகத்தில் பிரியமானவர்களே அவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் பெற்றுக்கொள்கிறோமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் பார்க்கிறோம் பிரியமானவர்களே, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது தெரியும், ஆபிரகாம் வந்து கர்த்தர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். பாருங்க, இந்த இது பட்டணத்தை வந்து நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்கிறார், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக. நான் மீண்டும் கேட்கிறேன், அந்த தாழ்மை. அப்ப வந்து நம்ம வந்து தாழ்மையோடு அவரை வந்து நோக்கி கூப்பிட்டு கேட்கும்போது அவர் நமக்கு பதில் தருகிற தகப்பன். இந்த நாட்கள்ல வந்து அவருடைய சமூகத்துல எத்தனை பேர் நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம், நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல நூ லூக்கா எட்டாம் அதிகாரத்துல நான் பார்க்கிறோம், ஆஹ் நாற்பத்தி ஒன்று நான் அதுல ஒரு பகுதியை நான் பார்க்கும்போது ஜெபாலய தலைவன் வந்து யவீர் வந்து தன் மகளுக்காக கர்த்தர் வந்து கூப்பிடுகிறார். எப்படி தன்னை தாழ்மையா ஒப்பு கொடுக்கிறாரு. அங்க வந்து வந்து இயேசு கடந்து போனாலும் தன்னுடைய மகள் இறந்து விட்டாள்னு சொன்ன போதும் எல்லாரும் நகைக்கிறாங்க. ஆனா இயேசப்பா சொல்றாரு, நீ விசுவாசமாயிரு. இந்த நாள்லயும் அந்த எங்க சபையில பொறுத்தவரையிலும் ஒரு காரியம் வரும்போது விசுவாச வார்த்தை இது நடக்கும், நீ போயின்னு தான் எங்க பாஸ்டர் அப்பா சொல்லுவாங்க. ஆனா அந்த விசுவாசத்தோடு நம்ம போனா அந்த காரியம் நிச்சயமா நடக்கும். அநேக நாட்கள் அது என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். கடந்த நாட்கள்ல கூட என் பிள்ளைக்கு ஒரு பலவீனம் வந்தது. அந்த இடத்துல வந்து அவ வந்து திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்து ரெண்டு காலு முட்டை கீழே வந்து இந்த ஊன முடியாதபடி அவ அப்படியே இதாவிட்டா. திடீர்னு ஒரு அதை எப்படின்னு சொல்ல முடியல. ஒரு ஸ்கூல்ல இருந்து நல்லா வந்த பிள்ளை படிச்சு எழுதிட்டு இருந்தவா ஒரு பத்து நிமிஷத்துல திடீர்னு கால் வலிக்குதுன்னு சொன்னா அவளை அந்த அடுத்த எழும்பி அவளால நிக்க முடியல, அப்படியே படுத்துட்டா, அப்படியே இருந்துட்டா அப்படி. அப்போ வந்து அந்த எனக்கு வந்து நான் வந்து வெளியில அந்த நேரம் அலாட்டெல்லாம் எனக்கு வந்து அப்படி அப்படி இருதயத்துக்குள்ள ஏங்க இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு இதுல அப்படியே நான் ஏசப்பா அப்படின்னு நினைச்சேன். அஹ் அப்படி நினைச்சிட்டு நான் உடனே என்ன செய்தேன்னா, அவங்க மீகா அம்மாவை கூப்பிட்டு நாங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சு தூக்கி பார்த்தோம். அப்போ ஊன முடியல. அப்போ சபைக்குள்ள கூட்டிட்டு போனேன். அப்போ வந்து அதே போலதான் ஜெபம் பண்ணிட்டு சொன்னாங்க, பாஸ்டர் அப்பா வந்து சொன்னாங்க, அஹ் மூணு நாள் மக்களை மூணு நாளையில சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பிரியமானவர்களே, அந்த நேரத்துல நான் வந்து நாங்க வந்து பொறுமையோடு அந்த மூணு நாள் கரெக்டா அந்த மூணாவது நாள் மாலையில பிள்ளை வந்து காலூன்றி நின்று நடக்கவும் அந்த ஆராதனையில போய் இருக்கவும் அவளை கடமையை செய்யவும் கர்த்தர் கிருபை செய்த அந்த மூணு நாளும் இதுவரை எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு கூட சரியா தெரியாது. அந்த மூணு நாளும் அந்த கடமை அவ வந்து அவளை நான் தூக்கி கொண்டு போன நாள் நேரம் கூட உண்டு. அவளை தூக்கி அப்படியே கொண்டு கொண்டு அப்படிதான் அந்த மூணு நாளும் அவ இருந்தா. ஆனாலும் நான் விசுவாசத்தோடு அப்படியே சமூகத்துல பிரியமனலை காத்திருந்தேன். அஹ் இருந்தாலும் வார்த்தைகள் வந்தது, வைத்தியர் வீட்டுக்கு போகலாம், அஹ் மருந்து வாங்கலாம் என்று வார்த்தைகள் வந்த போதும் அப்படியே சாயசப்பாட்ட கேட்டேன், நான் உங்க சமூகத்துல ஒரு ஊழியக்காரி அன்னைக்கு நான் விசுவாச வார்த்தை ஏன்னா மனசுல நான் நினைச்சது அப்படியே, நான் மருத்துவமனைக்கும் வைத்தியத்திற்கும் போக ஒப்பு கொடுத்தால் நான் ஜனங்கள் மத்தியில் விசுவாசத்தை பற்றி எப்படி பேச முடியும்? அல்லேலூயா. ஆனா என்னோட சொன்னவங்க மத்தியில நான் பேச முடியாது. ஆனா என்னுடைய இருதயம் என் இயேசுவுக்கு தெரியும், என்னை நடத்துகிற என் தகப்பனுக்கு தெரியும். என்னை வாக்கு கொடுத்தது போல மூன்று நாட்களில் கர்த்தர் அதை நடக்க கிருபை செய்தார். பிரியமான இந்த நாளிலும் அவருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம். அவருடைய நம் சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அவர் பதில் தருகிற தகப்பனா இருக்கிறார். அவர் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உண்மையாய் நாம் கூப்பிடும் போது அவருடைய அவர் நமக்குடைய பக்கத்தில் இருந்து நமக்கு பதில் தருகிற தகப்பன். நாம் பார்க்கிறோம், எலியா தீர்க்கதரிசி பலிபீடத்தை அண்டையில் நின்று கூப்பிட்டார். அவர் கர்த்தர் அக்னி நெருப்பாக இறங்கி வந்தார். ஆம் பிரியமானவர்களே.
நாம் உண்மையாய் கூப்பிடும் போது அவர் அக்கினி நெருப்பாக இறங்கி வந்து அனைவர் மத்தியிலும் நம்மை வெட்கப்படுத்தாதபடி நம்மைக்கு பிரியமானவர்களே அவர் பதில் தருகிற தகப்பன். இந்த நாளிலும் நான் சோர்ந்து போயிருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். நாம் விண்ணப்பங்களை அவருடைய சமூகத்தில் வந்து வைத்தும் பதில் கிடைக்கவில்லையே என்று இருக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். நாம் எந்த இருதயத்தோடு அவருடைய சமூகத்தில் கூப்பிடுகிறோம்? நம்முடைய உத்தரவை ஏன் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? அந்த அறியாததும் எட்டாததுமான அதிசயத்தை ஏன் நம்மளால் காண முடியவில்லை? ஏன் நம்மளால் அனுபவிக்க முடியவில்லை? இந்த நாளில் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் தகப்பனே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன தகப்பன் அப்பா, நீர் சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா, இஸ்ரேல் ஜனங்கள் என்னை கூப்பிடவில்லை. ஆம் தகப்பனே, அநேக நேரங்களில் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடவில்லை ஏசப்பா. நீர் விசாரத்தோடு காணப்படுகிறோம் தகப்பனே. அந்த நிலைமை இந்த நேரத்தில் எங்கள் பிள்ளைகள் மத்தியில் இருந்தால் மாறணும் ஏசப்பா. எங்க பிள்ளைகளுடைய இருதயங்கள் பரிசுத்தப்படணும் ஏசப்பா. எங்கள் பிள்ளைகளுடைய இருதயங்கள் உம்பக்கம் அப்பா திரும்ப நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன் ராஜா. அப்பா அந்த குருடர் உம்மை நோக்கி விசுவாசத்தோடு கூப்பிட்டான் ஏசப்பா. எல்லாரும் அதட்டின பிறகும் அவர் தகப்பனே அதிகமாக சத்தத்தை உயர்த்தி கூப்பிட்டு அந்த பிரியமான அப்பா அந்த அதிசயத்தை பெற்றுக்கொண்டது போல எங்க பிள்ளைகளும் உம்மை நோக்கி கூப்பிட்டு அதிசயங்களை அற்புதங்களை பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா. எந்த வார்த்தைகளையும் எங்க பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடி, எந்த வார்த்தைகளையும் எங்க பிள்ளைகளை அப்பா சோர்வுக்கு உட்படுத்தாதபடி என் தகப்பன் நீங்க எங்க பிள்ளைகளை வேலி அடைக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன் ராஜா. நகைப்புகள் வரலாம் அப்பா, அதட்டல்கள் வரலாம், எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் காட்டி அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நேரத்தில் எங்க பிள்ளையுடைய வாழ்க்கையில், எங்க பிள்ளையுடைய குடும்பங்களில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஏசப்பா. விண்ணப்பங்களை வைத்து விட்டு காத்திருக்கிற பிள்ளைகளுடைய மத்தியில் அப்பா அந்த விண்ணப்பங்களை ஏசப்பா நீங்க நிறைவேற்றி கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஏசப்பா. உம்முடைய உத்தரவு கடந்து சொல்லட்டே ஏசப்பா. உம்முடைய உத்தரவு கடந்து சொல்லட்டடி. ஓவா சக்கலரபா. உம்முடைய வழியில் நடக்கிற பிள்ளைகளாக அப்பா நீர் எங்கள் பிள்ளைகளை மாற்றி உம்முடைய அதிசயத்தை பெற்றுக்கொள்ள, உம்முடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள எங்க பிள்ளைகளை நீங்க தகுதிப்படுத்துங்க ஏசப்பா, தகுதிப்படுத்துங்க ஏசப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி ஏசப்பா, நன்றி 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 தகப்பனே. தன் உணர்வை தகவரை உணர்ந்து அப்பா தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க நீங்க கிருபை செய்யுங்கப்பா. பெருமை உள்ளவர்களுக்கு நீர் எதிர்த்து நிற்கிற தகப்பன், தாழ்மை உள்ளவர்களுக்கோ நீங்க கிருபை அளிக்கிற தகப்பன் என்பதை அப்பா ஒவ்வொருவரும் காணப்பா நீங்க கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிற ஏசப்பா. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி ஏசப்பா. இந்த ஜாய் குட் தொலைக்காட்சி மூலம் ஏசப்பா உம்முடைய வார்த்தையை பேசப்பா. நீர் கிருபை பாராட்டினீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த தொலைக்காட்சி ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த தொலைக்காட்சி மூலம் இன்னும் அநேக ஜனங்கள் ரட்சிப்பை காணணும் ஏசப்பா. இந்த தொலைக்காட்சி மூலம் இன்னும் அநேக ஜனங்கள் பிரயோஜனப்படணும் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். திறப்பிலே நிக்க இன்னும் அநேக ஊழியக்காரர்களை எழுப்புங்க ஏசப்பா. உடைய ஜனங்கள் ரட்சிப்புக்காக இந்த ஜாய் குட் குட் நியூஸ் தொலைக்காட்சி இன்னும் அதிகமாக எடுத்தப்பா நீங்க பிரயோஜனப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி ஏசப்பா. எல்லா தடைகளும் உடைக்கப்படட்டும் டேடி. ஓபா ஷாலரபா, நீர் அப்படி செய்கிறபடியால் நன்றி ஏசப்பா. எங்களை முழுவதும் உடைய சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. துதிகன மகிமையில உமக்கே செலுத்துறோம். ஏற்ற நல்ல பிதாவே, ஆமென்.